அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் முத்துப்பாண்டி இணைகிறார். முத்துப்பாண்டி, 2 நாட்களுக்கு பிறகு பக்தர்கள் செல்ல அனுமதி வழங்கப்பட்டிருக்கும் நிலையில் முழு விவரங்கள் என்ன?
பத்மநாதன், திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கும் காரையாறு சொரிமுத்து ஐயனார் கோயிலானது கடந்த ஆடி அமாவாசை திருவிழா வந்து மிக சிறப்பாக நடைபெற்றது. சுமார் இந்த திருவிழாவானது ஒரு 15 நாட்களுக்கு நடைபெற்று கடந்த 2 நாட்களுக்கு முன்பு அந்த கோயிலுடைய பக்தர்கள் விட்டு சென்ற பொருட்கள் மற்றும் பிளாஸ்டிக் குப்பைகள் மற்றும் பல்வேறு பராமரிப்பு பணி காரணமாக 2 நாட்களுக்கு சொரிமுத்து ஐயனார் கோயில் செல்வதற்கு மாவட்ட நிர்வாகம் ஒரு தடையானது விதிக்கப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் நேரடியாக சென்று சொரிமுத்து ஐயனார் கோயிலில் நிறைய தன்னார்வலர்கள் மற்றும் வனத்துறையினர் மற்றும் பேரூராட்சி நிர்வாக ஊழியர்கள் எல்லாரும் அங்கு சென்று 2 நாட்களுக்கு அந்த கோவிலுடைய தூய்மை பணிகள் மற்றும் பல்வேறு பணிகளை மேற்கொண்டு நேற்று இந்த பணிகள் வந்து நேற்று மாலை முடிந்த நிலையில் இன்று காலை வந்து வனத்துறை வந்து ஒரு அனுமதியானது வழங்கப்பட்டுள்ளது. சொரிமுத்து ஐயனார் கோவிலுக்கு இன்று முதல் செல்லலாம் என்று வனத்துறை ஒரு அறிவிப்பானது வெளியிட்டது. இன்று காலை முதலே பக்தர்கள் வந்து சொரிமுத்து ஐயனார் கோவிலுக்கு சென்று வருகிறார்கள். பத்மநாதன்.
விவரங்களுக்கு நன்றி முத்துப்பாண்டி.